ஐயா போட்டிருக்கக்கூடிய இசையை தொடர்ந்து அப்படியே முதலிருந்து நம்ம பதினேழு ஆண்டுகள் வேண்டும் இசைஞான இளையராஜா அவர்கள் இதுவரைக்கும் எல்லா இசையும் தொடர்ச்சியாக நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இசைத்துறையில ஆயிரத்தி ஐநூறு படங்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் நம்முடைய சந்தோஷமான நேரத்துல துக்கத்துல தூக்கத்துல எல்லோர் நேரத்திலும் நம்மோடு இருக்கக்கூடிய இசைஞானி ஐயாவை கோவை மாநகரத்துக்கு எல்லோரும் சார்பாக நானும் வரவேற்கின்றேன் அதெல்லாம் தாண்டி ஒரு தனி பெருமை தமிழினத்தினுடைய அடையாளமாக இந்தியாவுனுடைய பெருமையாக முதல் ஆசியாவை சார்ந்த ஒரு மனிதன் லண்டன்ல வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக் சிம்பனி பி தோமென் பேக் இவங்கெல்லாம் போட்ட இசைக்கு நிகராக அதற்கு மேல மார்ச் மாதத்துல ராயல் பில்ஹார்மனிக் ஆர்கெஸ்ட்ரோவோடு இணைந்து வேலியன் சிம்பனியை கொடுத்து விட்டு நம்முடைய மாநகரத்திற்கு வந்து எவ்வளவு பெரிய பெரும்பான்

நான் சார்ந்து மோடியாவாக இருக்கட்டும் கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும் ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும் எல்லோரும் எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் நீங்க வந்ததுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா தொடர்ந்து உங்களுடைய இசை மலையில எங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கையா வாழ்வான